We Kannan Ashok டைரக்ஷன்ல kavin, andrea, Charlie, pawan, ruhanisharma நடிப்புல வெளியாயிருக்கிற mask படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தேர்தல் செலவுக்காகவும் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காகவும் மறைச்சு வைக்கப்பட்டிருந்த அரசியல்வாதி பவனோட நானூத்தி நாற்பது கோடி பணத்தை ஆண்ட்ரியாவோட சூப்பர் மார்க்கெட்ல இருந்து mask அணிந்த ஒரு கும்பல் திருடிட்டு போகுது. இவ்வளவு கோடி பணத்தை பதுக்கி வைத்திருக்கும் andrea யாரு? பணத்தை கண்டுபிடிக்க அவரால் நியமிக்கப்பட்ட kavin துப்பறிந்து mask கும்பலை கண்டுபிடிச்சாரா இல்லையா? இந்த பணத்தை திருடினது யாரு? என்ன காரணம்? இதுதான் விகர்ணன் இயக்கிய mask படத்தோட கதை. வழக்கமான ஹீரோ ஹீரோயின் காதல் இதை மீறி புது ஃபார்மேட்ல mask கதையை சொல்ல நினைச்சிருக்காரு இயக்குனர். முதல் சில சீன்களையே தெரிக்கவும் விட்டிருக்காரு. அதற்கேற்பவே kavin, andrea, heroine Ruhani கேரக்டர்களும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா கொஞ்சம் நேர்மையான டிடெக்டிவ் kavin தனது நண்பர்களோட உதவியோட பணத்துக்காக சில பல வேலையும் செய்யறாரு. சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற போல காண்பிச்சாலும் ஆண்ட்ரியாவோட உண்மையான முகம் வேறையா இருக்கு. பண விஷயத்துல உங்களுக்குள்ள நடக்கும் கண்ணாமூச்சி ஆட்டம் தான் படத்தோட மெயின் கதையே. ஹீரோவா நடிச்சிருந்தாலும் அதற்கான இலக்கணங்கள் எல்லாம் மீறி நடிச்சிருக்காரு kavin. காமெடி கலந்த கொஞ்சம் வில்லத்தனம் கலந்த அவரோட நடிப்பு அவருக்கு நல்லாவே சூட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். குறிப்பா வட இந்திய பெண் ருஹானி அவருக்குமான நட்பு எல்லை மீறும் காட்சிகள் கலகலப்பா கொண்டு போறாங்க. அதே போல ஆண்ட்ரியாவோட மோதல் சீன்களையும் கவினோட பெர்ஃபார்மன்ஸ் ரசிக்க வச்சிருக்கு. வழக்கமான காதல் கல்யாணம் இல்லாம கதை நகர்த்தி இருப்பதும் கவினை திருமண ஆனவராக குழந்தையோட அப்பாவாக காண்பிச்சிருக்கிறது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. தயாரிப்பாளரான andrea வில்லியாகவும் வராங்க. வெளியே சமூக சேவைக்கு மாதிரி காண்பிச்சுட்டு வேற வகையான சர்வீஸையும் அந்த கேரக்டர்ல அழகாவும் நடிச்சிருக்காங்க. அவரோட கெட்டப் க்ளோஸ் அப் ஷாட் ரசிக்க வைக்குது. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் இயல்பா நடிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. இவங்களை தவிர வில்லனா வரும் pawan, கவினோட அப்பாவாக வரும் சந்திரன், kavin நண்பராக கல்லூரி வினோத் ஆகியோரும் நல்ல தேர்வுனே சொல்லலாம். kavin மாமனாராக வரும் Charlie ஆரம்பத்துல அப்பாவியாக பாசக்காரராக வராரு. கடைசியில அவர் கேரக்டர் மாறும் விதம், அவர் பேசும் டயலாக் யாருமே எதிர்பார்க்காத ஒன்னாதான் இருக்கு. சாமானிய மக்களோட குரலாக அவரோட கேரக்டர், அவரோட செயல்பாடு இருக்கு. andrea டீம்ல இருக்கும் பேட்டரி சில சீன்கள்ல வரும் ரெடின் கிங்ஸ்லியும் ரசிக்க வச்சிருக்காங்க. படத்தோட மெயின் ஹீரோ திரைக்கதை தான். நானூத்தி நாற்பது கோடியை திருடினது யாருங்கிற கேள்வியும் அடுத்தடுத்து நடக்கும் சீன்களும் படத்தை விறுவிறுப்பா கொண்டு போகுது. இடையில ஹோட்டல், ஆண்ட்ரியாவோட பிசினஸ், அவரோட பிளாஷ்பேக் சீன்கள், அரசியல்வாதிகளோட அராஜகம் என்ற சீன்கள் ஓகேவா இருக்கு. முற்பாதியில வேகம் கம்மியா இருந்தாலும் இரண்டாம் பாதியில விறுவிறுப்பா கொண்டு போறாங்க. அதிலும் கிளைமேக்ஸ், அதுல வரும் ட்விஸ்ட் படத்தை ரொம்பவே ரசிக்க வச்சிருக்கு. ஆர் டி ராஜசேகரோட கேமரா ஆங்கிள் பாடல் காட்சிகளையும் ஆண்ட்ரியாவையும் அழகா காமிச்சிருக்கு. திரைக்கதையை தாண்டி படத்தை அடுத்த தளத்துக்கு கொண்டு செல்வது யார் அப்படின்னா ஜி வி பிரகாஷோட பாடல்களும் பின்னணி இசையும் தான். கண்ணுமொழி பாடல் ஆற வச்சிருக்குன்னே சொல்லலாம். இதுதான் எங்க உலகம் கிளைமேக்ஸ் பாடல் செம பாஸ்டா இருக்கு. எம் ஆர் ராதாவோட டச் வசனங்கள் கவனிக்க வச்சிருக்கு. குறிப்பா இயக்குனர் நெல்சனோட வாய்ஸ் ஓவர், அப்பாவி குடும்ப தலைவி போல வரும் தொகுப்பாளர் archana வோட நடிப்பு ரொம்பவே ரிலாக்ஸா இருக்கு. சூப்பர் மார்க்கெட்ல கஸ்டமர்களை பயண கைதிகளா வச்சு பணத்தை கடத்துகிற சீன், kavin Ruhani காட்சிகளோட ஈர்ப்பு, Charlie சம்பந்தப்பட்ட ட்விஸ்ட் மார்க்க கமர்ஷியலா எடுத்துட்டு போயிருக்கு. pawan சம்பந்தப்பட்ட அரசியல் காட்சிகள் பல படங்கள்ல நம்ம பார்த்ததுதான். தயாரிப்பாளர் அப்படிங்கறனால ஆண்ட்ரியாவை ஓரளவு டீசன்ட் வெளியே காமிக்காம இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா காமிச்சிருக்கலாம். சில குறைகள் இருந்தாலும் மாறுபட்ட விறுவிறுப்பான திரைக்கதை, நடிகரோட வித்தியாசமான கேரக்டர் வடிவமைப்பு, கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் என mask பாஸ் மார்க்க தாண்டி இருக்குன்னே சொல்லலாம்.
ஆக மொத்தத்துல mask எல்லோரோட முகத்துக்கும் பொருந்துங்க. தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.